அடேங்கப்பா, என்னடா சொல்ற, தலை சுத்துது. உலகில் மனிதர்களை பிரமிக்க வைக்க இல்ல பீதியில் வைக்கக்கூடிய மூன்று ஸ்விம்மிங் பூல் நீச்சல் குளங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். Number three, crocodile swimming pool. இந்த ஸ்விம்மிங் பூல் ஆஸ்திரேலியால இருக்கு. இந்த ஸ்விம்மிங் பூல்ல நீங்க நீச்சல் அடிக்க போக முடியாது. ஆனா இது மிரளறதுக்குன்னே கட்டுன ஸ்விம்மிங் பூல். இந்த ஸ்விம்மிங் பூல்ல நீங்க இறங்கறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் முதல்ல இருக்கக்கூடிய அந்த நீச்சல் குளத்துல தூக்கி போட்டுருவாங்க. அங்க இருக்க முதலைங்க உங்களை கடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க என்னதான் கண்ணாடி பாக்ஸுக்குள்ள சேஃபா ஃபீல் பண்ணாலும் இந்த முதலைங்க ஆக்ரோஷமா கடிக்க வர்றதை பார்த்து உங்களுக்கு பீதியின் உச்சமே ஏற்படும்னு சொல்லலாம். கண்ணாடிக்குள்ளதான் இருக்கும்னு ஒரு தைரியம் இருந்தாலும் முதல்ல வர்ற ஃபோர்ஸை பார்த்த உடனே பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்டம் வீக்குன்னு சொல்ற மாதிரி உள்ளுக்குள்ள கடகடன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். Number two, mud swimming pool. இந்த ஸ்விம்மிங் பூல் சவுத் அமெரிக்கால இருக்கு. இங்க இருக்க சகதி எல்லாம் செயற்கையா உருவாக்கப்பட்டதில்ல, இயற்கையாவே அங்க உள்ள எரிமலை மூலமா உருவானதுதான். இந்த சகதியில குளிக்கும் போது தோலுக்கு தேவையான சத்துக்கள் அதிகமா கிடைக்கிறதுனால தோல் ரொம்பவே சைனிங்காவும் பளபளப்பாவும் இருக்குன்னு சொல்றாங்க. என்னதான் இயற்கையா இருந்தாலும் எரிமலை எப்ப வெடிக்கும்னு தெரியாம ஒரு பயத்திலையும் பதட்டத்திலையுமே இருக்கும் இந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறப்ப. இந்த பட்டியல்ல முதலிடம் பிடிக்கிறது டீப் டிரைவ் ஸ்விம்மிங் பூல். இந்த ஸ்விம்மிங் பூல் துபாயில தான் இருக்கு. இந்த ஸ்விம்மிங் பூல்ல பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சிட்டில எப்படி ஷாப்பிங் மால், என்டர்டைன்மெண்ட் தியேட்டர் இது மாதிரி எக்கச்சக்கமா இருக்கும், அது எல்லாமே இங்கேயும் அவைலபிளா இருக்கு. என்னதான் தரையில இருக்க மாதிரி எல்லாமே இருந்தாலும் இந்த டீப் டிரைவ் ஆழத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கறனால நமக்கு ஒரு விதமான பதற்றத்தை மனதுல ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். பயங்கரமான அட்வென்ச்சர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல்ல ட்ரை பண்ணி பாருங்க.